ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு 70 சென்ட் FARM HOUSE, 70 சென்ட் FARM HOUSEக்கான side தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வருங்க. இந்த 70 சென்ட் FARM HOUSEக்கும் சைட்டு சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங்க. இங்கேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜில் ஸ்டார்ட் ஆகுது. பார்க்குறீங்க இல்லைங்களா? இங்கேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. இந்த 70 சென்ட் FARM HOUSEில் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? மாமரம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் ஒரு 30 மாமரம் இருக்குங்க. 30 மாமரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, அப்புறம் பலா மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேக்குங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் இருந்து நம்மளுக்கு ஃபென்சிங் போட்டிருக்க பவுண்ட்ரி, இந்த 70 சென்ட் பவுண்ட்ரி சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 200 தேக்கு மரம் இருக்குங்க. ஒரு 200 தேக்கு மரம், 80 செம்மரம், பலா மரங்கள் இருக்குது. அப்படியே பவுண்ட்ரி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வச்சுருக்காங்க. இது சப்போட்டாங்க, சப்போட்டா மரம் இருக்குது. பலா மரங்க. சைட்டில் நம்மளுக்கு பலா மரம் இருக்குது. இதுவும் பலா தான், இதுவும் பலா மரம் தான். இது வந்து பெரிய நெல்லி சார், காட்டு நெல்லின்னு சொல்லுவாங்களா, அது பெரிய நெல்லி.
இல்லை, இங்கே வேஸ்ட் ஆகாதுங்க எல்லாமே நம்மளுக்கு. இந்த மெட்ராஸில் இந்த வேலை தான் நான் பார்க்குறேன்.
இந்த 70 சென்ட்டுக்கு கிணறு பாருங்கள். நம்மளுக்கு 70 சென்ட்டுக்கு போதுமான கிணறு தான்.
70% வடியெல்லாம் ஓடியாது.
71 சென்ட்டு கிணறு பாருங்கள். ரவுண்டு கிணறு, தண்ணி மேலே தான் இருக்குது சார். 42 அடிங்க இது. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 42 அடி. இந்த 71 சென்ட்டுக்கு நம்மளுக்கு போதுமான கிணறு தான் அது. ஒரு கிணறுக்கு நம்மளுக்கு ஒரு சர்வீஸ் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே ஒரு ரூம் இருக்குங்களா, 2 ரூம் இருக்குது. இங்கே ஒரு ரூம் இருக்குது. ரூமில் மட்டும் நம்ம கொஞ்சம் பூசு வேலை பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டா சூப்பராகிடும் சார் சைட்டு. அந்த ஃப்ரண்ட்டில் ஆப்போசிட்டில் இருக்கிற 2 ரூமை தவிர்த்து இங்கே ஒரு வீடு மாதிரி இருக்குங்க. ஷீட் போட்டது தான், ஓகேங்களா? இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பூசு வேலை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ரெடி பண்ணிட்டுனா நீட்டாகிடும் சார். நீங்கள் பார்க்குற இந்த கல்லுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க சார். இதெல்லாம் நம்மளுக்கு சைட்டில் வராதுங்க. இதெல்லாம் வந்து அவங்க பிஸ்னஸ்க்காக வச்சுட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சைட்டில் வராது, ஓகேங்களா? இந்த ஒரு ரூமுங்க, அப்புறம் இருக்கிற மரங்கள்லாம் அப்படியே இருக்கும். இதெல்லாம் அவங்க கிளியர் பண்ணி அவங்க எடுத்துருவாங்க சார். எடுத்துகிட்டு நம்மளுக்கு சைட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. சைட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம் மாவட்டம், வல்லம் ரிஜிஸ்டரில் வருங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் வல்லூர் ரிஸ்டில் வரும். 71 சென்ட்டு, நல்ல ஒரு 200 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜில் ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸுங்க. ஓகேங்களா? சைட் என்ன எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இது எல்லாமே கிளியர் பண்ணி இந்த கல் எல்லாமே எடுத்துகிட்டு கிளியர் பண்ணிவிட்டு நீட்டாக நம்மளுக்கு சைட்டை வந்து சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு சென்டோட விலை 50,000 ரூபா சொல்கிறாங்க சார். பேசலாம், நம்மளுக்கு டைரக்ட் ஓனர் தான். 1-2 கம்மி பண்ணி நம்ம பண்ணலாம் சார். நீங்கள் பார்க்க வர அன்றைக்கே கூட டாக்குமெண்ட்டை நம்ம உங்கள் கையில் கொடுக்குறோம். டாக்குமெண்ட்டை கூட நீங்கள் அப்பயே கூட வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். சைட் பிடிச்சிருந்தா உடனடியாக கால் பண்ணுங்கள் என்னுடைய நம்பருக்கு. சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் லொக்கேஷன் வேணாலும் உங்களுக்கு தரேன் சார். விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வரும் சார் நம்மளுக்கு இந்த site. Okay sir, thank you.